தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக வலம் வந்த யோகி பாபு இப்போ ஹீரோவாகவும் நடிச்சிட்டு வராரு. அந்த வரிசையில இப்போ இவர் சிம்புதேவன் இயக்கத்துல உருவான போட் படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல யோகி பாபுவோடு கௌரி கிஷன், சின்னி ஜெயந்த், மதுமிதா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. சுதந்திர போராட்ட காலகட்டத்தை மையமா வச்சு உருவாகியுள்ள இந்த படம் வரக்கூடிய ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இப்போ இந்த படத்தோட ப்ரமோஷன் பணிகள்ல படக்குழு மும்முரமா ஈடுபட்டும் வராங்க. அந்த வகையில நேத்து இந்த படத்தோட பிரஸ் மீட் சென்னையில நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்ல இயக்குனர் சிம்புதேவன், மதுமிதா உள்ளிட்ட பலரும் கலந்துகிட்டாங்க. ஆனா யோகி பாபு இந்த பிரஸ் மீட்டுக்கு மூணு மணி நேரம் தாமதமா தான் வந்து கலந்துகிட்டாரு. லேட்டா வந்ததுக்காக அங்கிருந்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்ட யோகி பாபு மற்றொரு பட ஷூட்டிங்ல இருந்து வந்ததால தாமதமாகிட்டுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்க அதுக்கு பொறுமையாவே பதிலும் சொல்லியிருக்காரு யோகி பாபு. தொடர்ந்து கேள்வி கேட்டதால ஒரு கட்டத்துல கடுப்பான யோகி பாபு எல்லாருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு மேடையில இருந்து கீழே இறங்கிட்டாரு. அப்பவும் விடாம ஒரு நிருபர் யோகி பாபுவை பார்த்து கேள்வி கேட்க அப்ப அவரை பார்த்து சொடக்கு போட்ட யோகி பாபு மைக் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வா சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாரு. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.